பசங்களா, நீங்க எந்த ஸ்கூலு, எந்த மாவட்டம்? இதுவரை நீங்க பார்த்த குறும்படம் பேர் என்ன? சிறார் திரைப்படம். இதுக்கு முன்னாடிலாம் அந்த குறும்படத்துக்கு ஒரு தலைப்பு இருக்கும், அப்படிதானே? அதுக்கும் இந்த வருஷம் போடப்பட்ட நவம்பர் மாசம் போட்டுச்சுல அந்த கவர்மெண்ட் போட்டாங்களா, அந்த திரைப்படத்துக்கு என்ன வித்தியாசம்? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? இல்ல, இதுக்கு முன்னாடி குறும்படம் பார்த்துருக்கீங்க, திரைப்படம் பார்த்துருக்கீங்க, சிறார் திரைப்படம். அதுக்கும் இன்னைக்கு போட்ட சிறார் திரைப்படத்துக்கு என்ன வித்தியாசம்? இதுல நடிச்சதெல்லாம் யாரு? எங்க எந்த மாணவர்கள்? அரசு பள்ளி மாணவர்கள். எல்லாரும் சீருடை போட்டிருந்தாங்களா? நல்லா நடிச்சாங்களா? அந்த நடிப்புல யார் நடிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? தெரியல. ஏன்னா வந்து கொஞ்சம் முன்னாடி சொல்லு. இல்ல, இதுல எத்தனை குறும்படம் போட்டாங்க? 10 என்னங்களா? தலைப்பெல்லாம் சொல்லுங்க பாப்போம். நான் இங்கதான் இருக்கேன். Very good. அதுல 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 அந்த கேரக்டர் யாரு? நான் இங்கதான் இருக்கேன் கடைசி சொன்னது யாரு? அந்த நூலகத்தை பெருக்கிற ஆயா, அப்படித்தானே? நான் இங்கதான் இருக்கேன். வேற யார் நான் இங்கதான் இருக்கேன்னு சொன்னாங்க? யாரா ஒருத்தர் சொல்லுமா? கொழு செஞ்சாங்களோ? அது வேற குறும்படம்லாம். அந்த கொழுவுல கொண்டு என்ன வச்சாங்க? உங்க வீட்டுல எல்லாம் கொழுவுல என்ன வைப்பீங்க? பொம்மை வைப்பீங்க. இங்க என்ன வச்சாங்க? வித்தியாசமா இருந்துச்சா? வேற என்ன வித்தியாசமா இருந்துச்சு? செடி. செடி கதையை பற்றி சொல்ல யார் சொல்ல? செடிக்கு வா, அமைச்சர் வா, இங்க வாழ சொல்லுங்க வாழ. உனக்கு ரொம்ப செடி கதை பிடிச்சிருக்கு, வா வா, சும்மா வா. நான் கேட்கிற மாதிரி பதில் சொல்ல வாழ. நல்லா செடின்னு சொன்ன வா. இல்ல நீ சொன்ன வேண்டியதானே. அமைச்சர் வா, முன்னாடி வா, அப்படியே வா, கொஞ்சம் ஸ்டாப். செடி படத்தோட கதை சொல்லு பாப்போம். ஏன்னா அது ஏன் சிரிக்க, அது என்ன உனக்கு சிரிப்பியா சொல்லு.
இந்த செடி மேலே போய் மோண்டான்.
செடி மேல போய் மோண்டான். உங்க தூத்துக்குடி திருநெல்வேலியில மோண்டான்னு சொல்லுவீங்களோ? சரி சரி, ஒன்ஸ் போயிட்டான், யூரின் போயிட்டான். சரி, அந்த பையன் வந்து என்ன கேட்டான்?
நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டான்.
என்ன பண்ணிட்டு இருக்கேன்? அதுக்கு என்ன சொன்னா? என்ன சொன்னா? சரி, அந்த காட்சி உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தோ? எல்லாம் கைத்தட்டுங்க அவனுக்கு. Very good.
வேற உங்க மனசுக்கு பிடிச்ச காட்சி இந்த படங்கள்ல? 10 குறும்படம் போட்டாங்களா? எல்லாம் அரசு பள்ளி மாணவர்கள், சரியா? இதுல 10 குறும்படத்துல எந்த படம் பிடிச்சிருந்து, யார் கேரக்டர் பிடிச்சிருந்து, யாரா சொல்ல முடியுமா? எந்த கதாபாத்திரம் பிடிச்சிருந்து, யார் நல்லா நடிச்சாங்க சொல்ல முடியுமா? ஆ? சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதா? No comment. இல்ல, இப்படிப்பட்ட குறும்படம் நல்லா இருக்கா? இதுக்கு போன வருஷம் போட்டாங்களா அந்த சிறார் திரைப்படம் நல்லா இருக்கா? எதுமா? அப்படியா? பசங்க வேற மாதிரி தெரியுமா இருந்து சொல்லுங்க. எந்த வருஷம் படம் நல்லா இருக்கு? இந்த வருஷம் படம் நல்லா இருக்கா? பழசு நல்லா இருந்துச்சா? ஆ, சரி, பழசுலாம் நல்லா இருந்துச்சு சொல்லுங்க, கை தூக்கு. நிறைய ஓட்டு இருக்கப்பா. சரி, பாய்ஸ் அவ்வளோ யாரும் பழசு தான். சரி, இந்த வருஷம் போட்ட இந்த குறும்படம் தான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்றவங்க கை தூக்கு. ஐயோ, ரொம்ப ஓட்டு குறைஞ்சிட்ட. எதனால? உங்களை போல பசங்க நடிக்கிறான்னு பொறாமையா? யூனிஃபார்ம் போட்டு நடிக்கிறான்னு பொறாமை தானே? ஆ, எதனால அப்படி சொல்றீங்க? அப்ப அதான் நல்லா இருக்கா? இது வந்து பசங்களே தயார் பண்ண குறும்படம், அதனால கொஞ்சம் சுமாரா இருக்கும். என்ன அதை டெவலப் பண்ணுவாங்க. நீங்களும் இப்படி குறும்படத்தில் நடிக்கலாம், நீங்களும் இப்படி படம் எடுக்கலாம், வருங்க, நீங்களும் நடிகரா மாறலாம். யாருக்கெல்லாம் அந்த ஆசை இருக்கு? கை தூக்கு பார்ப்போம். Very good, very good. இங்க கேர்ள்ஸ் பாத்தியா, பாய் தான், ரெண்டு மூணு சின்ன பிள்ளை தானே. பாய், வெரி குட், வாழ்த்துக்கள். சரி, இது என்ன மாசம்? சரி, இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை. படம் நல்லா இருந்துச்சா? குறும்படம் நல்லா இருந்துச்சா? சரி, இந்த குறும்படம்லாம் எந்த இடத்துல வச்சு எடுத்தாங்க? அண்ணா நூற்றாண்டு. இது எங்க இருக்கு? சென்னையிலயா? பாத்திருக்கீங்களா? யாரெல்லாம் பாத்திருக்கா? கை தூக்கு. இல்ல உண்மையா? இங்க கேர்ள்ஸ் யாரும் பார்க்கல. வெரி குட், வாழ்த்துக்கள். நூலகம் பெருசா இருந்துச்சா சின்னதா இருந்துச்சா? அதுல உங்களுக்கு எப்படிலாம் இருந்துச்சு? இல்ல ஜவுளி கடைக்கு போனா மேலே ஏறுவீங்களா? அப்படி படி கட்டி இருந்துச்சா? நீங்க சென்னை போனா அங்க போவீங்களா? வாழ்த்துக்கள் மாணவர்களே. மீண்டும் மற்றும் ஒரு குறும்படத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ரைட்.